யாழ்ப்பாணம் மூளாய் வீதி வட்டுக்கோட்டையை பிறப்பிடமாகவும் சுழிபுரம் மேற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சபாநாயகம் சிவகுமார் அவர்கள் இருபத்தி ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சபாநாயகம் கமலாதேவி தம்பதியினரின் பாசமிகு மகனும், காலம் சென்ற கனக சபாபதி பிள்ளை பூமாதேவி தம்பதியினரின் பாசமிகு மருமகனும், ராகினி அவர்களின் பாசமிகு கணவரும், ரசீனா, சந்திரசேகரன், சரோஜினி தேவி, விக்னேஸ்வரன் ஆகியோரது பாசமிகு சகோதரரும், கஸ்தூரி, பிரணவன், கோகுலன், சாமினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சிவபாலன், விஜயராகவன், சிவகணா, மாதங்கி, சியாம், சினேகன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஆதிரை, ஆரணன் ஆகியோரது பாசமிகு பேரனும், சிவபாலன், காலம் சென்றவர்களான சிவதேவி, கருணாநிதி மற்றும் ஹேமா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற ஸ்ரீரஞ்சனி, சாந்தினி, சரோஜினி, ஸ்ரீராம், பாலராம், பத்மினி ஆகியோரின் அன்பு அத்தானும், காலம் சென்ற குசேலன், நந்தகுமார், ரவி, ரமணி, அஜந்தகுமார் ஆகியோரின் பாசமிகு சகலனும், அபிலாஷ், தனுஷ்ரிகா, சாருகா, துளசிகா, கஜேந்திரு, கபில், துளசி, குமரன், துர்கா, மதன், மஹிந்தன், தாட்சாயினி, அபிநயா, அதிகன் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.